சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மறந்தருளிய திருவாசகத்தில் திருச்சதாகம் என்ற பதிகத்துல எழுபத்தி நான்காவது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் நமக்கு சிவபெருமான் திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாட்டுல வந்து நம்ம இறைவனுக்கிட்ட என்ன தங்க வேண்டணும் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்ப மாணிக்க வாசக பெருந்தகையாரை பத்தி நிறைய கருத்துக்கள் யூடியூப்ல இன்னைக்கு வந்துருச்சு, சொற்பொழிவாளர்கள் பேசிட்டாங்க. இப்ப மாணிக்க வாசக பெருமான் வந்து முதல்ல குதிரை வாங்க போறாரு. போறவரும் முந்தைய தவத்தின் காரணமாக சிவபெருமான் அந்த திருப்பெருந்துறையிலே காட்சி கொடுத்து சனகாதி முனிவர்களுக்கு நால்வர்களுக்கு உபதேசம் பண்ற அந்த காட்சியை பார்த்துட்டு தன் மனம் ஈர்க்கப்பட்டு அங்க போய் உட்கார்ந்து பெருமானுடைய ஸ்பரிச தீட்சையும் திருவடி தீட்சையும் பெற்று அந்த திருப்பெருந்துறை கோயிலை குதிரை வாங்க கொண்டு சென்ற காசை கோயிலை கட்டினார் என்பது அருள் சரிதம் எல்லாருக்கும் தெரிந்தது. அப்ப அந்த இறைவன் கிட்ட வந்து அவருக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு ஒண்ணு இருந்துகிட்டே இருந்தது. அவருடைய குற்றங்கள் நிறைய செஞ்சிருந்தாலும் கூட அதை பெருசுபடுத்தாம அவர் வந்து ஆட்கொள்ள பெற்றார்னா அவர் முந்தைய தவம். அப்ப அவர் வந்து இந்த இந்த பாட்டுல குறிப்பா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான். இறைவா, உன்னை நினைக்கிறதுக்கூடிய ஒரு உன்னை நினைக்கிறதுக்கு உனக்கு வழிபாடு செய்யறதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதனால நான் இனிமே எத்தனை தடவை இறந்தாலும் பிறந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் எத்தனை பிறப்பு எடுத்தாலும் இறைவா உனக்கு வந்து நான் அன்பு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், உனக்கு நான் பூசை பண்ணிக்கிட்டே இருக்கணும், உன்னுடைய தேவார திருமுறைகளை பாடிக்கிட்டே நான் இருக்கணும். அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு நீ அருள் செய்வாயே ஆனால் எனக்கு பிறப்பை பற்றியும் இறப்பை பற்றியும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லி பெருமான்கிட்ட வேண்டுறாருங்க. இறைவன் வந்து நம்மளை என்ன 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 பண்றாரு தெரியுங்களா? நம்மளுடைய பொய்யெல்லாம் தீர்த்து மெய்மையே நம்மளை வந்து உண்மையா பேச வச்சு உண்மையான இன்பம் எது, இறைவனுடைய திருவடியே அப்படிங்கிற அந்த இன்பத்தை நமக்கு அருளுகிறார். அதுதான் இந்த பாட்டினுடைய பொருளாக நம்ம வந்து சிந்திக்கிறோம். நின் கடற்கு அன்பு, பெருமானே எனக்கு வேண்டும், உன்னுடைய திருவடிக்கு நான் அன்பு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அப்படி அன்பு செஞ்சோம்னா என்ன பண்ணுவாருன்னா, நம்ம கிட்ட இருக்கிற பொய்மையை எல்லாம் தீர்த்து மெய்மையே வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டணும். அப்படி வேண்டணும்னா அந்த உண்மையை நமக்கு சிவபெருமான் அருள்வார். அப்படி அதன் பொருட்டு சிவபெருமானே, நீ நாயினேனை ஆண்டு கொண்டு என்னை ஆட்கொண்டாய். அப்புறம் ஆண்டு கொண்ட பிறகு அவா என்று அருளுக அப்படின்னு கேட்டாரு. அப்படி அடியனுக்கு நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா அப்படின்னு அஞ்சலும் செய்தார். கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு. அடியேனும் மாண்டு மாண்டு வந்து பூண்டு கொண்டு போற்றி போற்றி என்று என்றைக்கும் என்றும் உன்னை நான் வணங்கணும் அப்படின்னு கூட்டி உரைக்கிறாரு சேர்த்து. அதுதான் சாமி கிட்ட வேண்டாரு. இந்த பிறப்பில் அத்தகைய பேரன்பு அடியேனுக்கு எத்ததாயினும், அது ரொம்ப கஷ்டம்தான், பல பிறப்புகள் பிறந்தாயினும் அதனை பெறுவேனாக என்றபடி. எனவே ஆண்டு கொண்டு அவா என்று அருளுதலும் அந்த பிறவிதோறும் என்பதாயிற்று. பெருமான் வந்து ஆட்கொண்டு இந்த பிறவிதோறும் எத்தனை பிறவி எடுத்தாலும் என்னை நீ ஆட்கொள்ள வேண்டும், எனக்கு அடி எனக்கு அருள் செய்ய வேண்டும், என்னை பயப்படாதன்னு எனக்கு அருள் உரைக்கணும், உன் மீது எனக்கு அவா வேண்டும், அன்பு வேண்டும், அப்படியானா எனக்கு எத்தனை பிறப்பு வந்தாலும் கவலை இல்லை சுவாமி அப்படிங்கிறாருங்க இந்த பாட்டுல. அவா என்று ஆ ஆ என்று இறங்கி பூணுதல், அந்த திருவருளை என்றென்றும் என்னும் அடுக்கு சிறப்புடையதாக ஆண்டு ஆண்டு பூண்டு பூண்டு அப்படின்னு அந்த அடுக்கு சிறப்பாக சொல்கிறாருங்க. வணங்கணும் சிவபெருமான. அகர ஈற்று வியங்கோல். இதனால இறைவன் திருவடிக்கண், இறைவனுடைய திருவடிக்கு திருவடிக்கண் பொய்யற்ற மெய் அன்பை பெறுதல் ரொம்ப கஷ்டம். அப்படி எத்தனை அரும் பேறு என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு விளங்கு நமக்கு விளங்கு விளங்கணும். சிவபெருமானுடைய திருவடியை அவ்வளோ எளிமையா போய் பற்றிட முடியாது. அன்பருக்கு அன்பன், அண்ணாதவர்களுக்கு தூரத்தில் இருப்பவன். அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல். இறைவனுடைய திருவடியை நாம் எந்த அளவுக்கு திருவாசகம் கேட்கறது, தேவாரம் பாடுறது, இப்படி எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம வந்து விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு பெருமான் நமக்கு நம்மளுடைய பொய்மையை தீர்த்து மெய்மையை கொடுத்து நம்மளை ஆண்டு கொண்டு பயப்படாதுன்னு சொல்லி நம்மளுக்கு அன்பு செய் நம்ம அன்பு செஞ்சோம்னா அவர் அருள் செய்வார். அவர் அருள் செய்யணும்னா நம்ம அன்பு செய்யணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலாக தான் இந்த பாட்டை வந்து நமக்கு அருளி இருக்கிறார் மாணிக்க வாசக பெருந்தகையார். இந்த பாடல் வந்து உங்களுக்கு தெரிந்த வண்ணம் நான் அடியேன் சிறிய அளவிலே பாடி மோகனத்திலே பாடி பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். வேண்டும் நின் கழற்கன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே, வேண்டும் நின் கழற்கு அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே, ஆண்டு கொண்டு நாயினேனை அவா என்று அருளு நீ பூண்டு கொண்டடியேனோ போற்றி போற்றி என்றும்.
பூண்டு கொண்டடியேனும் போற்றி போற்றி என்றென்றும் மாண்டு மாண்டு வந்து மன்னனின் வணங்கவே மாண்டு மாண்டு வந்து மன்னவை மண். இவ்வளவு நேரம் பேசுனது.